வணக்கம். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். மார்ச் எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று சுக்கிரன் மகரம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த மார்ச் மாதம் முழுவதும் கும்பம் ராசியில் பயணிக்கிறார். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியுமான அஷ்டமாதிபதியுமான சுக்கிரன் மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் நுழைந்துள்ளார். அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் நுழைந்துள்ளார். ஐந்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் சுக்கிரன் தன்னுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பார்வையிடுகிறார். தன்னுடைய சுபபார்வையால் லாபஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் அபரிவிதமான வளர்ச்சிகளை பெறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. ஏனெனில் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனியுடன் ராசிநாதனான சுக்கிரன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான காலகட்டமாக அமைகிறது. என்பது மட்டுமில்லாமல் சூரியன் மற்றும் சந்திரனும் இணைந்து சுக்கிர பெயர்ச்சியின் ஆரம்ப காலகட்டத்தில் சஞ்சரித்தார்கள். எனவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறப்பான மாற்றங்களை பெறக்கூடிய ஒரு கிரக பெயர்ச்சியாக இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைகிறது. நவகிரகங்களிலேயே சுகத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சுகாதிபதியாக இருப்பவர்தான் சுக்கிரன். சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறப்பது என்பது சிறப்பான ஒன்றாகத்தான் கருதப்படுகிறது. உங்களுடைய ஜாதக அமைப்பில் மிகவலுவாக சுக்கிரன் இருந்தால் நீங்கள் அழகானவர்களாகவும் வசதி படைத்தவர்களாகவும் சிறந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏழ்மையில் பிறந்தாலும் உங்களுடைய வாழ்வில் செல்வ செழிப்பை வசதிகரமாக மாற்றிக்கொள்வதற்கான யோகங்கள் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்குதான் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் பொன் பொருள் சேர்க்கை, அசையும் அசையா சொத்துக்கள் போன்ற அனைத்தையும் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய வாழ்வில் எதுவுமே இல்லை என்றாலும் உங்களால் வருமானத்தை உருவாக்க முடியும். உங்களுடைய செல்வ செழிப்பை நீங்களே சேர்த்து வைப்பதற்கான யோகங்களை கொடுப்பவர் சுகாதிபதியான சுக்கிரன் மட்டும்தான். ஏனெனில் உறவுகளால் ஏமாற்றப்பட்டாலோ அல்லது மற்றவர்களின் சூழ்ச்சிகளினால் உங்களிடமிருந்த அனைத்தையுமே இழந்துவிட்டு ஒன்றுமே இல்லாத நிலையிலிருந்தாலும் கூட சுக்கிரனின் ஆதிக்கமும் ஆதரவும் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் தான் மிகச்சிறந்தவரென்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகளை வளர்ச்சிகளை நோக்கி முன்னேற்கூடிய மிகச்சிறந்த ஒருவராக நீங்களிருப்பீர்கள். ஆடம்பர வாழ்க்கையை நீங்களே உருவாக்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாகவும் இருப்பீர்கள். ஏனெனில் நவகிரகங்களிலேயே சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய தன்னிகரற்றவராக இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தான். உங்களுடைய வாழ்வில் திடீர் அதிர்ஷ்டங்களும் செல்வ செழிப்புகளும் நிறைந்து கிடைக்க வேண்டுமென்றால் அதில் சுக்கிரனின் பங்கு மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. ஏனெனில் ஒன்பது கிரகங்களில் ஒரு கிரகம் சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பு மூன்று இடங்களிலிருந்தால் நல்ல பலன்களை கொடுக்கும். அல்லது ஐந்து இடங்கள் அதிகபட்சம் ஆறு இடங்களிலிருக்கும்போது குரு உள்பட அனைத்து கிரகங்களும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது.
ஆனால் சுக்கிரன் ஒருவர் மட்டும்தான் ஏழிலிருந்து ஒன்பது இடங்கள் வரைக்கும் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அபாரமான கிரகமாக இருக்கிறார். கோல்சார இணைவு மற்றும் அவருடைய சஞ்சார அமைப்பு சுபத்துவபாதை அனைத்தையும் கருத்தில் கொள்ளும்போது ஏழு முதல் ஒன்பது இடங்களில் மிகவலுவாக நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருப்பவர் சுக்கிரன் ஒருவர் மட்டும்தான். எனவே தான் சுக்கிரனுக்கு நிகர் சுக்கிரனாகவே கருதப்படுகிறது. சுக்கிரன் ஜென்மராசியிலோ இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அதீத வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுப்பார். மூன்று பத்து ஆகிய இடங்களில் ஒரு நடுநிலையான பலன்களையும் ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய இடங்களில் சற்று சிறு சிறு தடைகளையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அதே சமயம் அவர் ஆட்சி பலம் பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ பயணிக்கும்போது அவற்றிலும் முன்னேற்றங்கள் ஏற்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த மார்ச் மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகு அவரது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான கும்பம் ராசியில் மிகவலுவாக சனியுடன் இணைந்து பயணிக்கிறார். எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சிகளை காணக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைவதற்கான யோகங்களும் உண்டு. இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அடுத்து அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். தனது உச்சராசியான மீனம் ராசியில் மிக விரைவில் உச்சம் பெறப் போகிறார். எனவே இந்த சுக்கிர பெயர்ச்சி மார்ச் மாதம் எட்டாம் தேதியிலிருந்து சுக்கிரன் கொடுக்கப் போகும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை நிறைந்து அள்ளி கொடுக்கக்கூடிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார் சுக்கிரன். உதாரணமாக நீங்கள் செல்வ செழிப்பில் மிகுந்து பிறந்தவராகிருக்கும்போது உங்களுடைய உறவுகளால் ஏமாற்றப்பட்ட சிரமத்தால் உங்களுடைய சொத்துக்களை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நயவஞ்சகர்களால் மற்றவர்களின் சூழ்ச்சிகளால் உங்களை தோற்கடித்தாலும் மற்றவர்கள் உங்களுக்கு விரோதிகளாக மாறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பட்டு அனைத்து விதமான செல்வ செழிப்பு ஆடம்பர வாழ்க்கை வசதி வாய்ப்பு போன்றவற்றை இழந்தாலும் உங்களுடைய வாழ்வே சூனியம் ஆகிவிட்டது என்று நினைத்தாலும் உங்களுக்கு ஒன்பது கிரகங்களில் சுக்கிரன் மிக அதீதமான பலத்துடன் சஞ்சரித்தால் திடீர் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் உங்களுடைய கனவில் கூட நீங்கள் எதிர்பாராத வகையில் மிகச்சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்துவார். அனைத்தையும் நீங்களாகவே மீண்டும் சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய யோகங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளை வலுவாக சுக்கிர பகவான் ஏற்படுத்திக் கொடுப்பார். நீங்கள் உங்களிடம் உள்ளது அத்தனையும் இழந்தாலும் உங்களுடைய தன்னம்பிக்கையை மட்டுமிழக்காமலிருந்தால் உங்களிடமிருக்கக்கூடிய திறமையை வெளிப்படுத்துவதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டீர்களானால் உத்தியோகம் தொழில் அனைத்திலும் நீங்கள் அடுத்தடுத்து வெற்றிகளை பெற்று மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கலாம். உங்களுடைய சம்பாத்தியத்தினால் மட்டுமே உங்களுடைய சாம்ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றலை உங்களுக்கு சுக்கிரமகாதிசை மிகவும் சிறப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் சுக்கிரமகாதிசை அல்லது சுக்கிரதிசை நடைபெற்றால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் விலகும். அதிலும் குறிப்பாக சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகுகேது போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு வலுவாக இருந்தால் இந்த புத்திகள் நடைபெற்றால் மிகவும் அற்புதமான அபாரமான வளர்ச்சிகள் கிடைக்கும். அதேபோன்று சமகிரகங்களாக இருக்கக்கூடிய குரு செவ்வாயின் புத்தி நடைபெற்றாலோ அல்லது தசைகள் இருந்தாலோ சுக்கிரபுத்தி நடைபெறும்போதும் மிகச்சிறந்த யோகங்கள் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
சுக்கிரனுக்கு பகை கிரகமாக கருதக்கூடிய சூரியன் சந்திரன் போன்ற கிரகங்களின் புத்திகள் நடைபெறும்போது சற்று கவனம் தேவை. இருப்பினும் சுக்கிரமகாதிசை என்றால் கண்டிப்பாக செல்வ செழிப்பில் நிறைந்த முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய வாழ்வில் ஒரு முறையாவது அதற்கான யோகத்தை கண்டிப்பாக சுக்கிரன் பெற்றுத்தரக்கூடிய நல்லவராக கருதப்படுகிறார். எனவே தான் ஒன்பது கிரகங்களிலே சுகாதிபதியாகவும் அவர் வலுவாக அமர்ந்தால் செல்வ செழிப்பு, சிற்றின்பம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு, பல்வேறு விதமான சூழ்நிலைகள் போன்ற அனைத்துமே நிறைந்து கிடைத்து மனமகிழ்ச்சி பெறக்கூடிய யோகம் கண்டிப்பாக உண்டு என்பதில் சந்தேகமில்லை. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு வந்திருப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. குடும்ப ரீதியான பல்வேறு வகையான பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் உள்பட பல பிரச்சனைகள் வெகுவாக குறையக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கண்டிப்பாக அமைகிறது என்பதை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தெளிவாக எடுத்துக்காட்டுகிறார். ராஜயோகாதிபதியும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உடல் நல ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. குடும்பத்தில் இல்லத்தில் வாழ்க்கை துணைகளின் ஆரோக்கியத்தில் சிறப்பான முன்னேற்றங்களை பெறலாம். இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்கு இடையே அன்பும் அந்நியோன்யமும் அதிகரிக்கும். என்பது மட்டுமில்லாமல் குடும்ப ரீதியாக நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்களில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வெற்றி வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. சுக்கிரன் சனியுடன் இணைந்திருப்பதால் உத்தியோகம் ரீதியாக கடினமாக உழைத்து வந்தாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான சலுகைகள் மறுக்கப்பட்ட சூழ்நிலையில் ராசியின் அதிபதியான சுக்கிரனுடன் சனி இணைந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டமென்பது உங்களுக்கு மறுக்கப்பட்ட சலுகைகள் அனைத்தையும் பெற்றுத்தரக்கூடிய யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக மாற்றுகிறார். உணர்ச்சிவசப்படாமல் அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக கையாளுவதற்கான நல்ல வாய்ப்புகளை உத்தியோகம் ரீதியான பணிகளில் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். தொழில்துறை ரீதியாக லாபங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. சந்தை நிலவரங்கள் எப்படிதான் மாறி மாறி இருந்தாலும் கூட திடீர் திடீரென பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட அனைத்தையும் சிறப்பாக கையாளுவதற்கான யோகங்களை சனி மற்றும் அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் உறுதி செய்கிறார். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிரமங்கள் கூட விலகுகிறது. புதிய முதலீடுகளை துணிந்து மேற்கொள்ளலாம். அவைகள் நன்மைகள் நிறைந்தவைகளாக கண்டிப்பாக அமைகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் மத்திய மாநில அரசின் சலுகைகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தித்திப்பான தருணமாக தொழில்துறை கருதப்படுகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் புதிய திட்டங்களை தோல்வியிலிருந்து மீட்டுக் கொண்டு வருவதோடு மக்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கை பெறுவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே புதிதாக கலைத்துறை ரீதியான பணிகளில் துணிந்து இறங்கலாம். அவைகள் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் பெறக்கூடிய யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. ஏனெனில் பஞ்சமஸ்தானத்திற்கு பிறகு ராசிக்கு ஆறாம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெறப்போகிறார். எனவே அமோகமான வளர்ச்சிகள் கலைத்துறையில் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிக இப்பெரிய அளவில் தேர்தல் கூட்டணிகள் உள்பட அனைத்தும் சாதகமாக அமையும். எதிர்வரக்கூடிய தேர்தலை மிக சிறப்பாக பிரம்மாண்டமான வெற்றி பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது.
நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து பணிகளிலும் மக்கள் மத்தியில் சிறப்பான வரவேற்பு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. கல்வியில் சிறந்த முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் கலைத்துறை அரசியல் துறையில் எப்படி முன்னேற்றங்கள் கிடைக்கிறதோ அதேபோல விவசாயம் சார்ந்த பணிகளிலும் நீங்கள் உழைக்கக்கூடிய உங்களது உழைப்பிற்கு மிகப்பெரிய அளவில் விளைச்சல்களையும் மகசூல்களையும் வருமானங்களையும் பெற்றுக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் செவ்வாயும் உச்சம் பெற்றிருப்பது கூடுதல் சிறப்பாக கருதப்படுகிறது. கால்நடை வளர்ப்பில் அசுர வளர்ச்சி கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் பெண்களின் நலனுக்கு பொறுப்பேற்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக பஞ்சமஸ்தானத்திலும் குரு சப்தமஸ்தானத்திலும் வலுவாக உள்ளதால் கண்டிப்பாக பெண்களுடைய கனவுகள் நினைவாகும். எதிர்பார்த்தபடியே உங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகங்கள் உண்டு. மனதிலிருந்து வந்த சோகங்கள் மனவருத்தங்கள் நீங்கி மகிழ்ச்சிகள் பிறக்கக்கூடிய தித்திப்பான காலகட்டமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம் அமைகிறது. பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனுக்கு இரண்டு நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.